நோ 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 வேந்தண்ணா.
டேய் என்னடா?
ஓ வாண்ணா, வீடியோ எடுக்க போகலாம். கிளைமேட் நல்லா இருக்குது, வா போகலாம்.
ஏன்டா காலையில வந்து தொல்லை பண்ணுகிற?
ஓ டைம் எட்டு மணி ஆகுதுண்ணா. வாண்ணா, நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்லாம் நம்மளை வெயிட் பண்ணியிருப்பாங்க, வீடியோ எப்போ போடுவாங்கண்ணா. வாண்ணா போகலாம் வீடியோ எடுக்க.
ஏய், உன் கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவே இல்லையாடா டேய்.
எப்பவுமே கடமை கடமை கடமையா இருக்கண்ணா. வாண்ணா ஏந்து.
ஐயோ, இவனுங்க தொல்லை வேற தாங்க முடியலையே. எறா வரேன்.
வாண்ணா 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 வாண்ணா.
ஏன்டா என்ன இப்படி இறக்குறீங்க?
நோ சூப்பர்ண்ணா, நீயே நல்ல ஐடியா கொடுத்துட்ட. ஆறாக்கர்னு ஒன்று இருக்குல்ல, அதை பத்தி சொல்லலாம், நீ தெரிஞ்சுக்கலாம். வாண்ணா.
சரி, உன் ஆர்வத்தை நான் மதிக்கிறேன், சொல்றேன் கேட்டு தெரிஞ்சுக்க.
ஆ.
ஆரைக்கீரை தாவர உலகில் ட்ரைகோஃபைட்டுகள் எனும் பிரிவைச் சேர்ந்த தாவரமாகும். ஆரைக்கீரையின் அறிவியல் பெயர் மார்சிலியா குவட்ரிஃபோலியா. இது மார்சிலேசியே எனும் குடும்பத்தைச் சேர்ந்தது. இவை பொதுவாக நான்கு இலைகளுடன் நீரின் மேல் மிதந்து கொண்டிருக்கும். இதன் இலை நுரையீரல் போல தோற்றம் கொண்டது. ஆரைக்கீரை ஐரோப்பா மற்றும் ஆசியாவை தாயகமாக கொண்டது. இக்கீரை இந்தியா, ஐரோப்பா, சைபீரியா, சீனா, ஜப்பான், வியட்நாம், ஆப்கானிஸ்தான் மற்றும் மிதமான வெப்பமண்டலம் கொண்ட நாடுகளில் பரவலாக காணப்படுகிறது. இவ்வகை தாவரங்களில் ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் காணப்படும் தாவரம் காய்ந்து போனாலும் பின்னர் மழைக்காலங்களில் மீண்டும் உயிர் பெற்று நூறு ஆண்டுகள் வரை வாழும் தகவமைப்பை கொண்டிருக்கின்றது. நீர்வளம் நிறைந்த இடங்களிலும் வாய்க்கால் ஓரங்களிலும் வளர்ந்து காணப்படும் ஒரு வகை களைச்செடியே ஆரைக்கீரை என்று அழைக்கப்படுகிறது. பெரும்பாலும் கீரைகள் என்றாலே நாம் அனைவருக்கும் நினைவில் வருவது முருங்கை, அத்தி, அரைக்கீரை, முளைக்கீரை, மணத்தக்காளி கீரை போன்றவையே. ஆனால் இந்த ஆரைக்கீரை களைச்செடியாக அனைவராலும் அறியப்பட்டாலும் இது ஒரு சிறந்த மூலிகை கீரையாக நம் முன்னோர்களால் பயன்படுத்தப்பட்டு இருக்கிறது.
ஆரை என்பது நான்கு கால்வட்ட இலைகளை கொண்ட கொடி வகையைச் சேர்ந்த தாவரமாகும். இவை செங்குத்தாக வளரும் நீர்வாழ் தாவரமாகும். ஆரைக்கீரைக்கு ஆராக்கீரை, ஆலாக்கீரை, காட்டுப்பள்ளி, குரந்தம், நீராரை, நீர் ஆரைக்கீரை என பல பெயர்கள் உண்டு. மேலும் அதில் காணப்படும் இலைகளின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நான்கு இலைகளை கொண்டவை ஆரை எனவும், மூன்று இலைகளை கொண்டவை புளியாரை எனவும், ஓரிதழ் உடையவை வல்லாரை எனவும் கூறப்படுகிறது. ஆடி முதல் மார்கழி மாதம் வரை வாய்க்கால்களில் அதிகமான அளவில் ஆரைக்கீரை வளர்ந்திருப்பதை காண முடியும். ஆரைக்கீரை தமிழகத்தில் உள்ள அனைத்து நீர்நிலைகளிலும் வாய்க்கால் பகுதிகளிலும் காணப்படுகிறது. இப்போது ஆரைக்கீரையின் மருத்துவ பயன்களை பற்றி காண்போம். ஆரைக்கீரை இவற்றில் சோடியம், இரும்பு, கால்சியம், பொட்டாசியம் மற்றும் மாங்கனீசு உள்ளிட்ட தாதுக்கள் நிறைந்து காணப்படுகின்றன. ஆகையால் இக்கீரை உடலுக்கு நல்ல வலிமையை தரக்கூடியது. ஆரைக்கீரையில் காணப்படும் தாவர மூலக்கூறுகள் மார்சிலின், மார்செல் ராஜினின், கிளைகோஸ் ஃபிளைவோன், பீட்டா சைட்டோஸ்டீரால் மற்றும் குளுக்கோசைல் சாந்தோன் போன்ற மூலக்கூறுகள் காணப்படுவதின் காரணமாக ஆரைக்கீரை பல்வேறு மருத்துவ குணங்களை கொண்டுள்ளது. இந்த கீரை கொண்டுள்ள தாதுக்களின் காரணமாக வலிப்பு நோய்க்கு மருந்தாக சித்தர்களால் பயன்படுத்தப்பட்டுள்ளதாக தரவுகள் கூறுகின்றன. மேலும் நரம்பு தளர்ச்சி, கை கால் நடுக்கம் போன்ற நோயினால் பாதிக்கப்பட்டவர்களும் ஆரைக்கீரையை சாப்பிடலாம். இந்த கீரையின் இலையை நீரில் அலசி வாயில் போட்டு மென்று தின்றால் வாய்ப்புண் குணமாகும் என கூறப்படுகிறது. ஆரையை வாரம் ஒரு முறை சூப்பாக செய்து சாப்பிட்டு வர சரும நோய்கள், மலச்சிக்கல், பித்தம் போன்றவை சீராகும். குறிப்பாக பெண்களுக்கு ஏற்படும் வெள்ளைப்படுதல் பிரச்சனையை போக்குகிறது. மன அழுத்தத்தை குறைக்கவும் பயன்படுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கிறது. ஆரை சத்து மிகுந்த கீரையாகும். உடல் வெப்பத்தை குறைக்கும், தாகம் தணிக்கும். இது இனிப்பு சுவையுடையது, பசியை தூண்டும் தன்மையுடையது. நீரிழிவு நோய் கட்டுப்பட தினமும் சிறிதளவு ஆரைக்கீரையை உணவுடன் சேர்த்து சாப்பிட்டு வர வேண்டும். தாய்ப்பால் சுரப்பை நிறுத்த கீரையை சமைத்து உணவுடன் சேர்த்து சாப்பிட்டு வர வேண்டும். சிறுநீர் கட்டு, சிறுநீர் கழிக்கும் பொழுது ஏற்படும் எரிச்சல் குணமாக ஆரை இலையை மைய அரைத்து எலுமிச்சம்பழ அளவு எடுத்து தேவையான அளவு எருமை மோரில் கலந்து குடித்து வர வேண்டும். தினமும் இரண்டு வேளைகள் இவ்வாறு செய்யலாம். நீர் சிறுநீருடன் ரத்தம் வருதல் கட்டுப்பட ஆரை இலையை நிழலில் உலர்த்தி பொடி செய்து முப்பது கிராம் தூளை அரை லிட்டர் நீரில் போட்டு பாதியாக காய்ச்சி பாலும் கற்கண்டும் கலந்து குடித்து வர வேண்டும். காலை மாலை வேளைகளில் இவ்வாறு செய்யலாம்.
ஆரைக்கீரையில் இவ்வாறு பயன்கள் இருப்பினும் இக்கீரையின் பல்வேறு பயன்களை அறிந்தாலும் இக்கீரையை சரியாக அடையாளம் கண்டு உரிய முறையில் பயன்படுத்துவது நலம்.
காலையாண்டி தொல்லை பண்ணி எழுப்பிட்ட. சரி, நடந்தது நடந்து போச்சு. வழக்கமாக சொல்கிறது சொல்லு.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம Atrangarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆ
இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போட்ட வீடியோஸுடைய லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காம போய் பாருங்க. உங்களுக்கு ஏதாவது பிளான்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.
thank you, bye bye.